முப்பத்தி ஓராம் அதிகாரத்துக்கு போவோம். அதுல முதல் வசனம் சொல்லுகிறது, என் கண்களோட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பா இருப்பது எப்படி? அவன் தன் கண்களோட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறானா. எந்த பெண்ணையும் நான் தப்பான நோக்கத்துல பார்க்க மாட்டேன், நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்ற ஒரு உடன்படிக்கை அவன் கண்களோடு பண்ணியிருக்கிறான். ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பா இருப்பது எப்படி? கன்னிகையின் மேல்னா ஒரு இளம் பெண், இளம் பெண்ணை நான் தவறாக பார்ப்பது எப்படி? நான் அந்த மாதிரி பார்க்க மாட்டேன், என் கண்களோடு நான் ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறேன், நான் மற்ற பெண்களை தவறான விதத்துல பார்க்க மாட்டேன்னு சொல்றான். ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு கூட விபச்சாரம் செய்தாயிற்றுன்னு இயேசு சொன்னார் இல்லையா? இத யோபு அவனுடைய காலத்திலேயே கடைபிடிச்சிருக்கிறான். ஒரு ஸ்திரீயை ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பா இருப்பது எப்படி? மூன்றாம் வசனம், மாறுபாடானவனுக்கு ஆபத்தும் அக்கிரம செய்கைக்காரருக்கு ஆக்கினையும் அல்லவோ கிடைக்கும். மாறுபாடானவன் அப்படின்னு சொன்னா கர்த்தருக்கு விரோதமான வழியில செல்கிறவன், கர்த்தருக்கு பிடித்தமான வழியில போறவன் கிடையாது. கர்த்தருக்கு விரோதமான வழியில, கர்த்தர் ஒரு சித்தம் நமக்காக வச்சிருந்தாருன்னு சொன்னா அந்த வழியில போகாம நம்ம வேற வழியில போறது. நல்லொழுக்கம் இல்லாதவன், தேவனுடைய சித்தத்தின்படி அவனுடைய காரியங்களை செய்யாமல் தேவனுக்கு விரோதமா எதிர்மறையா செய்யறது. அதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கணும்னா பிலேயாம் தெரியும்ல, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதுக்காக பாலாக் வந்து பிலேயாம கூட்டிட்டு போவான். ஃபர்ஸ்ட் முறை வந்து பாலாக் ராஜா வந்து அனுப்பும்போது பிலேயாம் என்ன சொல்லுவான், கர்த்தருக்கு சித்தம் இல்லை அதனால நான் வரமாட்டேன்னு சொல்லிடுவான். ரெண்டாவது முறையும் அதே மாதிரி ஆள் அனுப்புவான் பிலேயாம கூப்பிட்டு வரத்துக்கு. அப்பவும் பிலேயாம் வந்து கர்த்தருக்கு சித்தம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருவான். மூணாவது முறை வரும்போது கர்த்தர் என்ன சொல்வாரு, அவங்க மறுபடியும் வந்து கூப்பிட்டா போன்னு சொல்லுவாரு. ஆனா இவன் என்ன பண்ணுவான், அவங்க கூப்பிடறதுக்கு முன்னாடியே இவனா போவான். எதுக்காகனா அந்த ராஜா வந்து இவனுக்கு நிறைய வெகுமதிகளை தரேன்னு சொல்லியிருப்பான், பரிசு பொருட்களை தரேன் அப்படி இப்படின்னு ஆசை காமிச்சிருக்கிறான். அதனால இவன் என்ன பண்றான், வாலண்டியரா வேணும்னே கிளம்பி போறான். அது வந்து கர்த்தருக்கு மாறுபாடா இருக்கிறது, கர்த்தருக்கு விருப்பம் இல்லாத ஒரு காரியம். ஏன்னா அவன் எதுக்காக கூப்பிடுறான், இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதுக்காக கூப்பிடுறான். ஆனா கர்த்தருக்கு இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதல்ல சித்தம், அவர்களை ஆசீர்வதிப்பது தான் சித்தம். ஏன்னா ஏற்கனவே அவங்க மேல ஆசீர்வாதத்தை சொல்லிட்டாரு, இப்போ அவங்களை சபிக்கிறது அது அவரால் கூடாத காரியம் இல்லையா? அதனால அது வந்து அவருக்கு பிரியமில்லாத காரியமா இருந்தபடினால அவன் போற வழியை வந்து தவறான வழின்னு தெரிஞ்சுதான் எதிர்க்க சங்கார தூதனை அனுப்புனாரு, அவனை அங்கேயே கொலை செய்யும்படியா. ஆனா அவன் தப்பிச்சிட்டான் இல்லையா? அது வந்து மாறுபாடான வழி, தேவனுக்கு மாறுபாடான வழி. அப்படிப்பட்ட மாறுபாடான வழியில நான் நடந்திருந்தா எனக்கு ஆபத்து வந்திருக்குமே அப்படின்றது போல யோபு சொல்றான். அடுத்து என்ன சொல்றான், அக்கிரம செய்கைக்காரருக்கு ஆக்கினையும் அல்லவோ கிடைக்கும். அக்கிரம செய்கைக்காரனா நான் இல்ல, நான் அக்கிரம செய்கை பண்ணியிருந்தா எனக்கு ஆக்கினை வந்திருக்குமே, நான் யாருக்கும் தீமை செய்யல, அக்கிரமமா யார்கிட்டயும் எது எந்த பொருளையும் புடுங்கல, எந்த பணத்தையும் பறிக்கல, நான் எந்த அக்கிரமமும் செய்யல. ஐந்தாம் வசனம், நான் மாயையிலே நடந்தேனோ, என் கால் கபடு செய்ய தீவிரித்ததோ.
மாயைனா மறைப்பொருளா இருக்கிறது தானே மாயை சொல்றது. இருதயத்துல அவங்களுடைய நினைவுகள் எல்லாம் பொல்லாப்பா இருக்கும். ஆனா வெளியில மற்றவங்க பார்க்கும்போது மற்றவங்க முன்னாடி எப்படி நடந்துக்கிறாங்க, நல்லவங்களை போல காட்டிக் கொள்வதுதான் மாயைன்னு சொல்லப்படுது இல்லையா? அந்த மாதிரி நான் யார் எதையும் செய்யல, என் இருதயத்துல கூட நான் யாரையும் பொல்லாங்கு நினைச்சதே இல்லை. இருதயம் முழுக்கமே பொல்லாப்பினால நிறைந்து மற்றவர்கள் முன்பதாக நல்லவர்களாக காட்டிக்கொள்பவர்களை தான் மாயக்காரர்கள் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி மாயக்காரனா நான் இல்ல, அப்படி இருந்தேனோ, அவன் எல்லாத்துலயுமே அஹ் இருந்தேனோ இருந்தேனோ அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அவன் அப்படியெல்லாம் வாழலைன்னு அர்த்தம் இல்லையா? அவன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனாய் இருந்தான். கபடு செய்ய என் கால்கள் தீவிரித்ததோ, என் கால் கபடு செய்ய தீவிரித்ததோ. ஒரு நாளும் மற்றவங்களுக்கு கபடு செய்ய நான் ஓடுனது கிடையாது. கபடு செய்யறதுன்னா தீங்கு செய்யறது, மற்றவங்களை ஏமாத்தணும், சூழ்ச்சி செய்யணும், வஞ்சகமா அவங்க கிட்ட இருக்கிற பொருட்களை திருடிக்கணும், அவங்க கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பறிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு நாளும் கபடு செய்ய தீவிரித்தது கிடையாது. யாரு செய்வான் அந்த வேலையை? சாத்தான் தான் செய்வான். ஆதியில வஞ்சகமா அவன் வந்து ஆதாமுடைய ஆசீர்வாதத்தை சூழ்ச்சி செய்து எடுத்துக்கொண்டான் இல்லையா? அது போல நான் வஞ்சம் செஞ்சது கிடையாது. ஏழாம் வசனம், என் நடைகள் வழியை விட்டு விலகினதும் என் இருதயம் என் கண்களை பின்தொடர்ந்ததும் ஏதாகிலும் ஒரு மாசு என் கைகளில் ஒட்டி கொண்டதும் உண்டானால் அப்பொழுது நான் விதைத்ததை வேறொருவன் புசிப்பானாக, என் பயிர்கள் வேரற்று போக கடவது. என் நடைகள் வழியை விட்டு விலகினதும் அப்படின்னா கர்த்தருடைய வழியிலிருந்து விலகி நான் வேற எந்த தீய வழியிலையும் நான் போனது கிடையாது. ஒரு நாளும் பொல்லாத வழியில நான் போனது கிடையாது. என் கால்கள் பொல்லாத காரியங்களை செய்வதற்காக ஒரு நாளும் போனதில்லை. என் இருதயம் என் கண்களை பின்தொடர்ந்ததோ. அவனுடைய இருதயம் அவனுடைய கண்களை பின்தொடரலையாம். என்ன சொல்ல வரான்? நம்ம எதெல்லாம் பாக்குறோமோ சில காரியங்கள் பார்க்க பார்க்கும்போது நம்ம இருதயத்துல ஒரு ஆசை வரும், சில சில காரியங்கள் எல்லாம் பார்க்கும்போது இல்லையா? அப்படி நான் பார்க்கிற விஷயத்தெல்லாம் ஆசைப்படவே இல்லை. நான் எதெல்லாம் பாக்குறேனோ அதை என் இருதயம் வாஞ்சித்து அதன் பின்னாடி நான் போனது கிடையாது அப்படின்றத போல சொல்றான். இப்போ தாவீது கூட அந்த உப்பரிகையின் மேல நடந்துகிட்டு இருக்கும்போது பத்சேபாள் குளிக்கிறத பார்த்து அவன் இருதயம் அவன் கண்களை பின்தொடர்ந்தது இல்லையா? அதை பார்த்ததோட மட்டும் விடாம அவன் இருதயம் அதை வாஞ்சித்து அவளை அவன் எடுத்துக்கொண்டான். அது எடுத்துக்கொண்டது மட்டும் இல்லாம அந்த இச்சையானது அவனுடைய பார்வையில ஒரு இச்சை, அந்த பார்வை மூலம் அந்த இருதயத்துல பாவம் வந்துருச்சு. அந்த பாவமானது என்ன செஞ்சது, இன்னொருத்த மனைவியை அவன் எடுத்துக்கிட்டான். எடுத்தது மட்டும் இல்லாம அந்த பெண்ணுடைய கணவனை யுத்தத்துல முன்னாடி நிக்க வச்சு அவளை அவனை கொன்று போட்டான். இப்படி ஒரே ஒரு பாவம், அவன் கண்களால பார்த்தது, அவன் கண்களால பார்த்து விரும்பியதை அவன் இருதயத்துல எடுத்துக்கொண்டு அதை அப்படியே செஞ்சபடினால பாவம் அவன் குடும்பத்தை அப்படியே ஆட்கொண்டது. இதனால கர்த்தருடைய கோபம் தாவீதின் மேல வந்தது இல்லையா? அந்த மாதிரி என்னுடைய கண்கள் பார்த்ததுக்கு பின்னாடி என் இருதயத்தை நான் போக அனுமதிக்கல. என் இருதயம் கண்களை பின்தொடர்ந்ததோ.
அப்படின்னு சொல்றான். அப்போ கண்ணால என்ன பாக்குறோமோ அதுதான் இருதயத்துக்குள்ள போகுது இல்லையா? அந்த மாதிரி என் இருதயம் என் கண்களை பின்தொடரல, அவன் எதையும் இச்சிக்கவில்லை என்பது போல சொல்றான். ஒன்பதாம் வசனம், என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி அயலானுடைய வாசலை நான் எட்டி பார்த்ததுண்டானால். எந்த ஒரு பெண்ணையும் நான் பார்த்து மயங்கி அந்த பெண் வேணும்னு நான் ஆசைப்பட்டது கிடையாது. அந்த பெண்ணுடைய வீட்டு வாசல்ல போய் நின்று அவங்க வீட்டுல எல்லாரும் போயிட்டாங்களா அப்ப நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கல. ரொம்ப டீப்பா அவன் பேசுறான், நான் இந்த அளவுக்கு மோசமான ஆளா நடந்துக்கல, ஒரு பெண்ணுடைய வீட்டுக்கு போய் அவளை பார்த்து மயங்கி அவங்க வீட்டுக்கு போற அளவுக்கு நான் வந்து கேவலமானவன் இல்லை. ஏன்னா அவன் என்ன செஞ்சிருக்கிறான், தன்னுடைய கண்களோடு ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறான். நான் அடுத்த பெண் மேல நான் ஆசைப்பட மாட்டேன், எந்த பெண்ணையும் என் கண்ணால பார்த்து அவங்க மேல தப்பான இச்சை கொள்ள மாட்டேன் அப்படின்ற ஒரு உடன்படிக்கை அவன் செய்திருக்கிறான். அதனால அவன் இந்த காரியங்கள் எல்லாம் சொல்றான். நான் அந்த மாதிரி செய்திருந்தா என் மனைவி வேற ஒருத்த வீட்டுக்கு போயிடுவா, அந்த மாதிரி ஒரு டீப்பான வார்த்தைகளை அவன் சொல்றான். ஆனா நான் அந்த மாதிரி செய்தது கிடையாது. பதிமூன்றாம் வசனம், என் வேலைக்காரனானாலும் என் வேலைக்காரி ஆனாலும் என்னோடு வழக்காடும் போது அவர்கள் நியாயத்தை நான் அசட்டை பண்ணி இருந்தால். அவன்கிட்ட அநேக வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் இருந்தாங்க இல்லையா? ஏன்னா அவன் அவ்வளவு வசதியான மனுஷனா இருந்தான், அந்த ஊர்லயே பெரிய செல்வந்தனா இருந்தான், அவ்வளோ ஆஸ்தியும் அந்தஸ்தும் அவனுக்கு இருந்தது. அநேக வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் இருந்தாங்க. அவங்க வந்து யோபு கிட்ட அவனை குறித்து ஏதாவது ஒரு வழக்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சு அவன் கிட்ட வரும்போது அவன் வந்து யாரையும் என்ன பண்ணல, அசட்டை பண்ணல. நீ போ, நீ வீட்டு இங்க வேலை தானே செய்ய வந்த, நீ வீடு பெருக்க தானே வந்த, நீ பாத்திரம் தேய்க்க தானே வந்த, நீ போ என்கிட்ட எதுக்கு வந்து பேசுற. இவன் ஒரு எஜமானா இருக்கிறான். எஜமானா இருக்கும்போது ஒரு வேலைக்காரன் அவன் இடத்துல வந்து பேசி பேசுறதுன்றது வேற, அவனை குறித்தே குற்றம் சொல்றதுன்றது வேற இல்லையா? அவனை குறித்து ஏதோ ஒரு வழக்கு, யோபு குறித்து ஒரு வழக்கு இருந்ததுன்னு சொன்னா அவங்க என்கிட்ட வந்து சொல்லும் போது என்கிட்ட வந்து பேசவே கூடாதுன்னு சொல்லி அவங்களை நான் அசட்டை பண்ணினதில்லை. அவங்க சொல்லும் போது அவங்களோட நியாயத்தை நான் கேட்டு அவனுக்கு அவர்களுக்கு பதில் அளிச்சிருக்கிறேன் அப்படின்றத போல இங்க சொல்றான். அவர்கள் நியாயத்தை நான் அசட்டை பண்ணி இருந்தால் இருந்தால்னா அப்ப அவன் அசட்டை பண்ணல, அவர்களுக்கு நியாயத்தை விசாரித்து அவங்களுக்கு என்ன நியாயம் செய்யணுமோ அதை ஏற்றபடி அவன் செய்திருக்கிறான். தாயின் கர்ப்பத்தில் என்னை உண்டு பண்ணினவர் அவனையும் உண்டு பண்ணினார் அல்லவோ, ஒரே விதமான கர்ப்பத்தில் எங்களை உருவாக்கினார் அல்லவோ. எதுக்காக வேலைக்காரருக்கும் வேலைக்காரிகளுக்கும் அவன் வந்து நியாயம் செய்யறானா? தாயின் கர்ப்பத்துல என்ன எப்படி உண்டு பண்ணாரோ கர்த்தர், என்ன எப்படி கர்த்தர் உருவாக்கினாரோ அதே போலதான் அவங்களையும் உண்டு பண்ணியிருக்கிறார், அவங்களையும் உருவாக்கி இருக்கிறாரு. ஒரே விதமான கர்ப்பத்திலிருந்து தான் நாங்க வெளியில வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நான் ஏன் அவங்கள வந்து அநியாயமா தள்ளி விடணும்? அவங்களோட நியாயத்தை நான் விசாரிக்கிறது நியாயம் இல்லையா? பதினாறாம் வசனம், எளியவர்கள் வாஞ்சித்ததை நான் கொடாதிருந்து விதவையின் கண்களை பூத்து போக பண்ணி. பதினேழு, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை என் ஆகாரத்தில் சாப்பிடாமல் நான் ஒருவனாய் சாப்பிட்டதுண்டோ. எளியவர்கள் எதெல்லாம் விரும்புறாங்களோ அவங்க விரும்பி கேட்கும்போது நான் கொடுக்காம இருந்திருக்கிறேன். நான் என்னைக்காவது விதவைகளுக்கு செய்யறேன், ஒரு காரியத்தை செய்யறேன்னு சொல்லிட்டு என்னைக்காவது அவங்களுக்கு நான் செய்யாம இருந்திருக்கிறேன்னா அவங்க கண்கள் என்னை தேடி தேடி அவங்க கண்கள் பூத்து போக விட்டுருக்கிறேனா? விதவைகள் ஒரு காரியத்தை அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்களுக்கு அதை செய்து கொடுக்குறாங்க. சிலர் வந்து செய்யறேன்னு சொல்லுவாங்க, ஆனா என்ன பண்ண மாட்டாங்க, உதவி செய்ய மாட்டாங்க. அவங்களும் காத்துக்கிட்டே இருப்பாங்க, வருவாங்க, இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு வருவாங்க. ஆனா அந்த உதவி அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதே போலதான் யோபு என்ன சொல்றான், நான் அந்த மாதிரி யாரையும் கண்கள் பூத்து போக விட்டது இல்லைன்னா எதிர்பார்த்து எதிர்பார்த்து அவங்க சோர்ந்து போறாங்க இல்லையா, அந்த காரியத்தை தான் சொல்றான். அவங்க சோர்ந்து போனது கிடையாது. ஒரு நாளும் என்னுடைய உதவிக்காக காத்திருந்து நான் அவங்க கேட்கும்போது உதவி செய்திருக்கிறேன். திக்கற்ற பிள்ளைகள் வந்து பசியோட இருக்கும்போது என் கூட சாப்பிட உட்கார்ந்தா நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நாளும் விரட்டினதில்லை. திக்கற்ற பிள்ளைகள் பசியில இருக்கும்போது அவங்கள ஒரு நாளும் பசியோடு அவன் விட்டது கிடையாது. அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்காமல் அவன் விட்டது கிடையாது. சிறு வயது முதல் அவன் சின்ன வயசுல இருக்கும் போதுல இருந்தே இந்த காரியங்களை அவன் செய்து வருகிறான். நற்கிரியைகளை, புரியுதா? இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது? நற்கிரியையா இருக்குது. அவன் சின்ன வயசுல இருந்தே இதெல்லாம் செய்யறான். பத்தொன்பதாம் வசனம், ஒருவன் உடுப்பில்லாததினால் மடிந்து போகிறதையும் ஏழைக்கு மூட வஸ்திரம் இல்லாதிருக்கிறதையும் நான் கண்டபோது. இருபது, அவன் என் ஆட்டு மயிர் கம்பளியினாலே அனல் கொண்டதினால் அவன் இடை என்னை புகழாதிருந்ததும். இருபத்தொன்னு, ஒளிமுக வாசலில் எனக்கு செல்வாக்கு உண்டென்று நான் கண்டு திக்கற்றவனுக்கு விரோதமாய் என் கையை நீட்டினதும் உண்டானால். குளிர்ல இருக்கிறவனுக்கு அவன் போத்திக்கிறதுக்கு ஒரு போர்வை இல்லை, அதனால நிறைய பேர் என்ன ஆகுறாங்க, இறந்து போறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நான் குளிர்னால வாடுறவங்களுக்கு நான் கம்பளியை கொடுத்திருக்கிறேன், ஆட்டு மயிர் கம்பளியை நான் கொடுத்திருக்கிறேன். வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு நான் வஸ்திரம் கொடுத்திருக்கிறேன், அதாவது ட்ரெஸ் இல்லாதவங்களுக்கு நான் ட்ரெஸ் கொடுத்திருக்கிறேன். கர்த்தர் அதை தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார் இல்லையா? உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கணும், ட்ரெஸ் இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ் கொடுக்கணும், வீடு இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு வழி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. இயேசு சொல்றாரு இல்லையா, ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணி கொடுத்தா அது எனக்கே கொடுத்த மாதிரி, ஒருத்தவனுக்கு சாப்பாடு கொடுத்தா அது எனக்கே கொடுத்தது போல. அது மாதிரி யோபு அவன் வாழும் காலத்திலேயே அவன் செல்வந்தனாய் வாழ்ந்தா வாழ்ந்து யாருக்கும் எதுவும் செய்யாம இருந்ததில்லை, எல்லாருக்கும் எல்லாமும் செய்திருக்கிறான், செய்து வாழ்ந்திருக்கிறான். அப்படி இருந்ததுனாலதான் கர்த்தர் அவனை மிகவும் ஆசீர்வதித்து வைத்திருந்தார்.